திருச்சி தமிழ்நாட்டின் மையத்தில் அமைந்துள்ள ஒரு பாரம்பரிய நகரமாகும். இது கோயில்களுக்கு பெயர் பெற்ற நகரம் ஆகும். வரலாற்றின்படி சோழர்கள், பாண்டியர்கள், விஜயநகரப் பேரரசு மற்றும் நாயக்கர் வம்சம் போன்ற பல செல்வாக்குமிக்க சாம்ராஜ்யங்கள் இங்கு ஆட்சி செய்தன. வயலூர் முருகன் கோயில் பசுமையான நிலப்பரப்புக்கு மத்தியில் உள்ளது மற்றும் நகரின் மையத்திலிருந்து ஏழு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இது முதன்மைக் கடவுளான முருகனுக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. திருமணத் தடை நீங்கவும் கடன் தொல்லை தீரவும் வணங்க வேண்டிய அற்புத ஆலயம் வயலூர் முருகன் கோவில். குழந்தையை தத்துக் கொடுக்கும் பரிகாரம் ரொம்பவே விசேஷமானது. ஸ்ரீ அருணகிரிநாதரால் இயற்றப்பட்ட திருப்புகழ் என்னும் புகழ்பெற்ற படைப்பால் வயலூர் முருகன் கோயில் போற்றப்பட்டுள்ளது. அருணகிரிநாதரை திருவண்ணாமலையில் கம்பத்து இளையவராக தடுத்தாட்கொண்ட முருகப்பெருமான் முதன்புதலில் வயலூருக்குத்தான் வரச்சொல்லி உத்தரவிட்டார். அருணகிரிநாதர் இங்குள்ள முருகப்பெருமானை வழிபட்டு பதினெட்டு பாடல்கள் புனைந்த பெருமை கொண்ட தலம் இது. இங்கிருந்தே திருப்புகழ் எனும் பெரும் பொக்கிஷம் உருவானது என்பதும் இவ்வாலய பெருமைகளில் ஒன்று. திருவண்ணாமலையில் முத்தை திரு என்னும் பாடலின் முதல் சில வரிகளை அருணகிரிநாதருக்கு அருளினார் முருகன். இந்த வரிகளை எழுதி முடித்ததும் ஆழ்ந்த தியானத்தில் ஆழ்ந்தார். திருப்புகழ் பாட வயலூரை அடையும்படி முருகப்பெருமான் கட்டளையிட்டார். கைத்தல நிறைகனி எனத் துவங்கும் பாடலை இங்குள்ள பொய்யா கணபதியை குறித்தே அருணகிரிநாதர் பாடியதாக கூறுவர். அதைத் தொடர்ந்து திருப்புகழ் பாசுரங்களும் எழுதினார். இதனால் முருக பக்தர்களின் முக்கிய ஸ்தோத்திரமான திருப்புகழ் இங்கிருந்து மலர்ந்ததால் வயலூர் பெரும் முக்கியத்துவம் பெற்றது. சுமார் ஆயிரத்து இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பு சோழர்கள் இந்த கோயிலை கட்டியுள்ளனர். ஒரு காலத்தில் அது பசுமையான நெல் வயல்களால் சூழப்பட்டு இருந்தது. அதனால் இக்கோயிலுக்கு வயலூர் முருகன் கோயில் என்று பெயர் வந்தது. முதலாம் பராந்தகன், முதலாம் இராஜராஜ சோழன், முதலாம் இராஜேந்திர சோழன், முதலாம் குலோத்துங்க சோழன் மற்றும் முதலாம் இராஜகேசரி ஆகியோரிடமிருந்து இக்கோயிலுக்கு பல அரச பரிசுகளும் பண உதவியும் கிடைத்ததாக இதன் கல்வெட்டுகள் சித்தரிக்கின்றன. பின்னர் ஸ்ரீ கிருபானந்த வாரியார் இந்த கோவிலின் வளர்ச்சிக்கு பெரும் பங்காற்றினார். இத்திருத்தலம் தென்கரை பிரம்மதேயம் நந்திவர்ம மங்கலம் என்றும் உறையூர் குற்றத்து வயலூர் என்றும் கோயில் கல்வெட்டுகளில் கூறப்பட்டுள்ளது. குமார வயலூர், வன்னி வயலூர், ஆதி வயலூர் என்பன பசுமையான வயல்களால் சூழப்பட்டுள்ள இக்கோயில் உய்யகொண்டான் ஆற்றுக்கு அருகில் அமைந்துள்ளது. இக்கோயில் கிழக்கு பார்த்த வண்ணம் அமைந்துள்ளது. கோயில் இரு திருச்சுற்றுகளைக் கொண்டுள்ளது. மூலவரான சிவன் சந்நிதிக்கு பின்புறம் உள்ள முருகப்பெருமான் கோயிலின் முக்கிய தெய்வமாக கருதப்படுகிறார். இக்கோயிலில் உள்ள மற்ற சந்நிதிகள் மூலவர் சிவபெருமான் ஆதிநாதர் ஆவார்.
இத்தலத்தில் உள்ள அக்னி தீர்த்தம் சக்தி தீர்த்த குளம் என்றும் அழைக்கப்படுகிறது. முருகப்பெருமான் தனது வேலாயுதத்தால் இந்த குளத்தை உருவாக்கினார் எனப்படுகிறது. இராசகோபுரத்தின் நுழைவாயிலிலிருந்து இடதுபுறத்தில் ததல மரமான வன்னி மரம் காணப்படுகிறது. இக்கோயிலுக்கு அமைக்கப்பட்டுள்ள ஐந்து நிலை இராசகோபுரம் அண்மை காலத்தில் கட்டப்பட்டதாகும். இத்தல சிவன் ஆதிநாதராகவும் அவரது துணைவியார் ஆதிநாயகியாகவும் உள்ளனர். முத்துக்குமாரசுவாமியின் திருவுருவம் கருவறைக்கு பின்புறம் முதல் பிராகாரத்தில் அமைந்துள்ளது. இரண்டாவது பிராகாரம் ஸ்தல விருட்சத்திற்கு அடுத்துள்ளது. புதிய கோபுரத்தை பக்தர்கள் இங்கு காணலாம். இரண்டாம் பிரகாரத்தில் அக்னீஸ்வரர் என்ற பெயரில் சிவன் சன்னதி உள்ளது. சிவன் கோயிலுக்கு பின்னால் முருகனின் சன்னதியை காணலாம். மூலவர் சுப்பிரமணிய சுவாமி ஒற்றை முகத்துடனும் நான்கு கைகளுடனும் இருபுறமும் வள்ளி தெய்வானையுடன் நின்ற கோலத்தில் காட்சி தருகிறார். அவரது தெய்வீக வாகனமான மயில் அவருக்கு பின்னால் உள்ளது. அவர் கிழக்கு திசையை நோக்கி இருக்கிறார். மற்ற கோயில்களைப் போலல்லாமல் தெய்வம் தனது வேலினால் சக்தி தடகம் என்ற நீரூற்றை உருவாக்கியதாக கூறப்படுகிறது. அருணகிரிநாதர் மற்றும் விநாயகர் கோவில்கள் தெற்கு திசையிலும், மகாலட்சுமி மற்றும் நவக்கிரக சன்னதிகள் வடதிசையிலும் உள்ளன. நவகிரக கோவிலில் சூரியன் தனது இரண்டு மனைவிகளுடன் இருக்கிறார். பிரகார மண்டபச் சுவர்களில் கந்த புராணத்தின் படங்கள் வரையப்பட்டிருப்பதை பக்தர்கள் காணலாம். வெளிப்புற பிராகாரம் வடக்கு தெற்கு திசையில் முன்னூற்று இருபது அடி நீளமும் எண்பத்தேழு அடி அகலமும் கொண்டது. மூலவர் சுப்பிரமணிய சுவாமியை வயலூரன், ஆதிகுமரன், வன்னிதளகுமாரன், முத்துக்குமார சுவாமி என்றும் அழைப்பர். இரண்டாம் பிராகாரத்தில் கீழ பிள்ளையார் மற்றும் மேல பிள்ளையார் கோவில்கள் உள்ளன. நடராஜர் சதுர தாண்டவ தோரணையில் பக்தர்களுக்கு அருள்பாலிக்கிறார். கோயிலில் ஆதிநாயகி, ஐயனார், தட்சிணாமூர்த்தி, நால்வர், துர்கை, ஜேஷ்ட, சண்டிகேஸ்வரர் சிலைகள் நிறுவப்பட்டுள்ளன. தினமும் ஆறு கால பூஜைகள் நடைபெறும். வைகாசி விசாகம், தைப்பூசம், பங்குனி உத்திரம், ஆடி கிருத்திகை, திரு கார்த்திகை, கந்த சஷ்டி ஆகியவை இக்கோயிலில் நடைபெறும் முக்கிய திருவிழாக்கள். சோமாவரம், சுக்கிரவரம், பிரதோஷம், மாதம் இருமுறை, கிருத்திகை, சதுர்த்தி, அமாவாசை, பௌர்ணமி போன்ற சடங்குகள் இங்கு தொடர்ந்து நடைபெறுகின்றன. நாகதோஷம் உள்ள பக்தர்கள் திருமண தடைகளிலிருந்து விடுபட இங்கு வந்து புனித நீராடுவது வழக்கம். நீண்ட ஆயுள், நல்ல ஆரோக்கியம், கல்வி, திருமணம், வேலைவாய்ப்புகள் மற்றும் வாழ்க்கையில் ஒட்டுமொத்த வெற்றிக்காக வயலூர் முருகன் கோவிலில் பிரார்த்தனை செய்கிறார்கள். வயலூர் முருகன் கோவில் பற்றிய ஒரு சுவாரஸ்யமான தகவல். குழந்தைகளை தத்தெடுப்பதில் பிரசித்தி பெற்ற கோயில் இது. குழந்தை இல்லாத தம்பதிகள் தத்தெடுக்க முறைப்படி கோவிலை அடைகின்றனர். இங்கு கைவிடப்பட்ட குழந்தைகளை தத்தெடுக்கும் போது தம்பதிகள் அனைத்து எதிர்மறை எண்ணங்களிலிருந்தும் விடுபட்டு சிறந்த வாழ்க்கையை அனுபவிப்பார்கள் என்று கூறப்படுகிறது. கோவில் காலை ஆறு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரையிலும் திறந்திருக்கும். திருவிழா நாட்களில் காலை நான்கு மணி முதல் கோவில் திறந்திருக்கும்.